Hello hi, welcome back to Gold channel. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் இப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கத்தோட விலை வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 85 ரூபாய் அதிகரித்து 9705 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு, அதாவது யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு நமக்கு ஒரு 10 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 40 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. வெள்ளியுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 10 பைசா ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இருந்தாலும் வெள்ளியோட விலை வந்துட்டு அதே 136 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்து தான் காணப்படுது. அதனால இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளேயே நமக்கு 10,000-த்தை தாண்டுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.